வணக்கம். மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக முதல் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்படுவதாக R B I governor Sanjay Malhotra அறிவிப்பு. இருபத்தைந்து புள்ளிகள் வரை குறைக்கப்பட்டிருப்பதால் வங்கிகளில் வாங்கிய வீடு, வாகன கடன்களுக்கான வட்டி குறையும் என்று தகவல். திருப்பூரில் இருந்து ஆந்திராவுக்கு ரயிலில் சென்று கொண்டிருந்த கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை. கூச்சலிட்டதால் கேவிக்குப்பம் அருகே ரயிலில் இருந்து தள்ளிவிட்டு சென்ற கொடூர கும்பல். வேலூரில் ஓடும் ரயிலில் கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து தள்ளிவிடப்பட்ட சம்பவம். சிசிடிவி காட்சி அடிப்படையில் ஒருவரை கைது செய்தது காவல்துறை. ரயிலில் கூட பெண்கள் பாதுகாப்பாக பயணிக்க முடியவில்லை என்ற நிலை வெட்கக்கேட்டின் உச்சம். vellore சம்பவத்தை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடும் விமர்சனம். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த தாளாளரின் கணவர் கைது. ஆத்திரமடைந்த சிறுமியின் உறவினர்கள் பள்ளியை அடித்து நொறுக்கியதால் பரபரப்பு. மணப்பாறை தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த விவகாரம். பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வரை கைது செய்ய கோரி மாணவியின் உறவினர்கள் சாலை மறியல். திருச்சி மணப்பாறை தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு மாணவி பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்ட விவகாரம். தலைமறைவாக இருந்த பள்ளி முதல்வர் ஜெயலட்சுமி மணப்பாறை காவல் நிலையத்தில் சரண். யார் பேச்சையும் கேட்காமல் ஆடிக்கொண்டிருக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு பிரதமர் புத்திமதி சொல்லியிருக்கிறார். திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலியில் விமர்சனம். தமிழ்நாடு அரசின் பல்வேறு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காதது ஏன் என ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி. தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் இன்று பதிலளிக்கவும் உத்தரவு.
பெரியாரே எங்கள் தலைவர், தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் என்று சூழலுக்கு ஏற்றவாறு தற்பொழுதைய ஆட்சியாளர்கள் பேசுவதாக விஜய் விமர்சனம். சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தில் மத்திய அரசும் தமிழக அரசும் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதாகவும் குற்றச்சாட்டு. சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து விஜய் கேட்பது சரிதான் என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கருத்து. மாநில அரசு ஒரு காலத்திலும் மத்திய அரசுடன் நேர்கோட்டில் வரவில்லை என்றும் விஜயின் கருத்துக்கு மறுப்பு. கடும் பனிப்பொழிவையும் பொருட்படுத்தாமல் மூன்றாவது நாளாக சாம்சங் தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம். மூன்று பேர் இடைநீக்கம் செய்யப்பட்ட உத்தரவை திரும்ப பெற வலியுறுத்தி ஸ்ரீபெரும்புதூர் சாம்சங் தொழிலாளர்கள் தொடர் போராட்டம். சென்னை புறநகர் பகுதிகளான செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் பனிப்பொழிவால் ரயில் சேவை பாதிப்பு. செங்கல்பட்டு சென்னை கடற்கரை மார்க்கம் மற்றும் சென்னைக்கு வருகை தரும் அனைத்து ரயில்களும் தாமதமாக இயக்கப்பட்டதால் பயணிகள் அவதி. கடும் பனிப்பொழிவால் மும்பையில் இருந்து சென்னை வந்த விமானம் தரையிறங்க முடியாமல் பெங்களூருவுக்கு திருப்பி அனுப்பி வைப்பு. பல்வேறு விமானங்கள் தரையிறங்குதல், புறப்பாடு பாதிக்கப்பட்டதால் பயணிகள் அவதி. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கடும் பனிப்பொழிவு. முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகன ஓட்டிகள் பயணம். கோவை மேட்டுப்பாளையத்தில் மாணவியை கர்ப்பமாக்கிய ஆட்டோ ஓட்டுநர் கைது. ஒன்றரை ஆண்டுகளாக பாலியல் தொல்லை கொடுத்த நபரை போக்சோ சட்டத்தின் கீழ் சிறையில் அடைத்தது காவல்துறை. தமிழகம் முழுவதும் பொதுத் தேர்வையொட்டி தடையற்ற மின் விநியோகம் வழங்க அதிகாரிகளுக்கு மின்சார வாரியம் உத்தரவு. தேர்வு மையங்களில் காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை தடையற்ற மும்முனை மின்சாரம் வழங்கப்படுவதை உறுதி செய்யவும் அறிவுறுத்தல். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அகழாய்வில் விலங்கின் பல், பளிங்கு கல்லின் உடைந்த பாகம், சுடுமண்ணாலான உருவ பொம்மைகள் கண்டெடுப்பு. மூன்றாம் கட்ட அகழாய்வில் இதுவரை மூன்றாயிரத்து முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் கிடைத்திருப்பதாக தகவல்.
சென்னை மாநில கல்லூரி விடுதி மாணவர்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் நள்ளிரவில் போராட்டம். உணவு, தண்ணீர் உள்ளிட்ட வசதிகள் முறையாக செய்து கொடுக்கப்படவில்லை என்று கூறி கல்லூரி நிர்வாகத்திற்கு எதிராக முழக்கம். சென்னையை அடுத்த திருமுல்லைவாயில் பகுதியில் அதிமுக வட்ட செயலாளருக்கு அரிவாள் வெட்டு. உயிருக்கு ஆபத்தான நிலையில் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. காஞ்சிபுரத்தில் அக்னிவீர் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற இராணுவத்திற்கு ஆள் சேர்ப்பு முகாம். சான்றிதழ் சரிபார்ப்பு, ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட சோதனைகளில் எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உலக நன்மை வேண்டி ஓலைச்சுவடிகளுடன் நடைபெற்ற சித்தர் வழிபாடு. பாரம்பரிய உடையான வேட்டி சேலையில் பூஜை செய்த ஜப்பானியர்கள்.
அவரே வர சொல்லுங்க.
திண்டுக்கல் கொசவப்பட்டி புனித அந்தோணியார் ஆலய திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி. எழுநூறு காளைகள், முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு.
ஒரு ஆள் பிடிக்கப்பா, மாடு பிடிக்கிற ஒரு ஆள் பிடிங்க, ரெண்டு பேர் கைப்பற்ற போகாத. மணியம் விசேஷமாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு நல்லபடியா செலவு பட்டு சேலை, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, உள்ளூர் மாடு, ஒரு ஆள் பிடி.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கான நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்து இருநூறு கன அடியாக அதிகரிப்பு. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையால் நீர்வரத்தும் உயர்வு. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஆட்சியரகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளில் தாய்மொழி உறுதி ஏற்க வேண்டும். உலக தாய்மொழி தினத்தையொட்டி அதிகாரிகளுக்கு தமிழக அரசு அறிவுறுத்தல். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு எதிரான நில மோசடி வழக்கு சிபிஐ விசாரணை கோரிய மனுவை தள்ளுபடி செய்து கர்நாடக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு.
இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் விவாதிக்க கோரி ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்தது திமுக. காங்கிரஸ் கட்சிக்கு குடும்ப நலனே முக்கியம் என்று பிரதமர் மோடி கடும் விமர்சனம். பாஜகவிற்கு நாட்டின் நலனில் மட்டுமே அக்கறை என்றும் மாநிலங்களவையில் பேச்சு. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று கூடுகிறது மத்திய அமைச்சரவை கூட்டம். நாடாளுமன்றத்தில் அடுத்த வாரம் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய வருமான வரி மசோதா உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல். இந்தியர்களின் கை கால்களில் விலங்கிடப்பட்ட நிலையில் வெளியிடப்பட்ட அதிர்ச்சியூட்டும் வீடியோ. சட்டவிரோத குடியேற்ற தடுப்பு சட்டத்தின்படியே நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக அமெரிக்கா விளக்கம். இந்தியர்களுக்கு கை விலங்கிடப்பட்டது குறித்து நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அமளி. நாட்டின் சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் அரசு என்ன செய்ய போகிறது என்றும் கேள்வி. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை திருப்பி அனுப்பும் போது கைவிலங்கியிடுவது அமெரிக்க நடைமுறை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தகவல். இனி இந்தியர்களை மரியாதையுடன் அனுப்புவது குறித்து பேசி வருவதாகவும் நாடாளுமன்றத்தில் விளக்கம்.